ஈர்ப்பு விதி பாகம் ரெண்டு. நான் முதல்ல பார்த்த ஈர்ப்பு விதியில் குரு வந்து ஒரு காந்தமாகவும் சீடன் வந்து அந்த இரும்பு தூளாகவும், காந்தம் இழுக்கும்போது தூள் வந்து சேர்ந்து ஒரு ஈர்ப்பு விதியை உண்டு பண்ணுதுன்னு நம்ம சொன்னோம். அதோட கடைசி எண்டில் நம்ம சொன்னது என்னன்னா, ஈர்ப்பு விதியோட முழு நோக்கம் என்னன்னா, பிரபஞ்சத்தில் உள்ள அந்த காந்த துகள் ஆற்றலானது பூமி உள்ளே நுழையும் பொழுது அது காந்த ஒளி அலையாக வருது. நம்ம காந்த ஈர்ப்பு அலையாக இருந்து அதை இழுக்கணும்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். அதை புரிஞ்சிக்கிறதுக்காக தான் இந்த ஈர்ப்பு விதி ரெண்டாவது பாகம் போடுறேன். அந்த ஆற்றல் ஒவ்வொரு குருவிட்டும் ஒரு ஒரு சீடன்ட்டையும் முழுமையாக தொடர்பு கொள்வதற்கு எப்படி சூரியன் வந்து அந்த காந்தத்தோடு சேர்ந்து ஒளியை இந்த பூமிக்கு அனுப்புதோ, ஒரு தாமரை மேல் படும் பொழுது அந்த தாமரை எப்படி மலருதோ, அதே போல் ஒரு குருவானவன் இந்த பூமிக்குள்ளே இருக்கிறவர்களும் தன் சீடனை அந்த ஒளி உடல் தன்மையோடு அந்த ஆற்றலை அந்த தாமரைக்கு பட்டால் எப்படி மலருதோ அது மாதிரி சீடனை தன்மாற்றம் அடைய வைப்பதற்காக தான் இந்த ஈர்ப்பு விதியின் முக்கியத்துவத்தை மறுபடியும் சொல்கின்றேன். ஓம்.